யாத்திராகமும் அதிகாரம் பதினாறு இஸ்ரேல் புத்தர் ஆகிய சபையார் எல்லாரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதியிலே ஏலிமுக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்திரத்தில் சேர்ந்தார்கள் அந்த வனாந்திரத்தில் இஸ்ரேல் புத்தர் ஆகிய சபையார் எல்லாரும் மோசைக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையிலே உட்கார்ந்த அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கத்தரின் கையால் செத்துப்போனோமானால் தாவிலை இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியினால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்தரத்தில் அழைத்து வந்தீர்களே என்று அவரிடத்தில் சொன்னார்கள் அப்பொழுது கத்தர் மோசையை நோக்கி நான் உங்களுக்கு வானத்திறந்த அப்பம் வரிசிக்க பண்ணுவேன் ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும் அதனால் அவர்கள் என் பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன் ஆறாம் நாளில் அவர்கள் நாள்தோறும் சேர்க்கிறதை பார்க்கலாம் இரட்டத்தனையாய் சேர்த்து அதை ஆயத்தம் பண்ணி வைக்க கடவர்கள் என்றார் அப்பொழுது மோசையும் ஆரோனும் இஸ்ரேல் புத்தர் எல்லாரையும் நோக்கி கத்தர் உங்களுக்கு எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினவர் என்பதை சாயங்காலத்தில் அறிவீர்கள் விடியற் காலத்தில் கத்தருடைய மகிமையையும் காண்பீர்கள் கத்தருக்கு விரோதமான உங்கள் முறுமறுப்புகளை அவர் கேட்டார் நீங்கள் எங்களுக்கு விரோதமாய் முறுக்கு முருமறுக்கிறதற்கு நாங்கள் எம்மாத்திரம் என்றார்கள் பின் மோசை சாயங்காலத்தில் நீங்கள் புசிக்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு இறைச்சியும் விடியற் காலத்தில் நீங்கள் திருப்தி அடைகிறதற்கு அப்பத்தையும் கொடுக்கையில் இது விளங்கும் கத்திற்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுத்த உங்கள் முறுமுறுப்புகளை அவர் கேட்டார் நாங்கள் எம்மாத்திரம் உங்கள் முறுமறுப்புகள் அல்ல கத்திருக்கே விரோதமாக இருக்கிறது என்றார் அப்பொழுது மோசி ஆரோனை பார்த்து நீ இசிறவேல் ஆகிய சபையார் எல்லாரையும் நோக்கி கத்தருடைய சன்னதியில் சேருங்கள் அவர் உங்கள் முறுமறுப்புகளை கேட்டார் என்று சொல் என்றார் ஆரோன் இஸ்ரேல் புத்தர் ஆகிய சபையாருக்கெல்லாம் இதை சொல்லுகிறபோது அவர்கள் வனாந்திர திசையாக திரும்பி பார்த்தார்கள் அப்பொழுது கத்தருடைய மகிமை மேகத்திலே காணப்பட்டது கத்தர் மோசையை நோக்கி இஸ்ரேல் புத்தரின் முறுமுறுப்புகளை கேட்டிருக்கிறேன் நீ அவர்களோடு பேசி நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடியற் காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி நான் உங்கள் தேவனாகிய கத்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார் சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது விடியற் காலத்தில் பாளையத்தை சுற்றி பனி பெய்திருந்தது பெய்திருந்த பணி நீங்கின பின் இதோ வனாந்திரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடித்தனையாய் தரையின் மேல் கிடந்தது பொடியத்தனையாய் பெய்திருந்த பணி நீங்கின பின் இதோ வனாந்திரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது இஸ்ரேல் புத்தர் அதை கண்டு இது என்னது என்று அறியாதிருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து இது என்ன என்றார்கள் அப்பொழுது அவர்களை நோக்கி இது கத்தர் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம் கத்தர் கட்டளையிடுகிறது என்னவென்றால் அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக அதில் எடுத்து சேர்க்க கடவீர்கள் உங்களில் உள்ள ஆத்துமாக்கனின் இலக்கத்தின்படி அவனவன் தன் கூடாரத்தில் இருக்கவர்களுக்காக தலைக்கு ஒரு ஓமர் அளவு சேர்த்து கொள்ளக்கடவன் என்றான் இஸ்ரேல் புத்தர் அப்படியே செய்து சிலர் மிகுதியாயும் சிலர் கொஞ்சமாயும் சேர்த்தார்கள் பின்பதை ஓமரால் அளந்தார்கள் மிகுதியாய் சேர்த்தவனுக்கு மீதியானதும் இல்லை கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை அவரவர் தாங்கள் புசிக்கும் அளவுக்கு தக்கதாய் சேர்த்தார்கள் மோசே அவர்களை நோக்கி ஒருவனும் விடியற்காலம் மட்டும் அதில் ஒன்றும் வைக்கக்கூடாது என்று அவர்களுக்கு சொல்லியும் மோசேயின் சொல் கேளாமல் சிலர் அதில் விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதியாய் வைத்தார்கள் அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது அவர்கள் மேல் மோசே கோபம் கண்டான் அதை விடியற் அவரவர் பொசிக்கும் அளவுக்கு தக்கதாக சேர்த்தார்கள் வெயில் ஏற ஏற அது உருகி போகும் ஆறாம் நாளில் தலைக்கு இரண்டு ஓமர் விதமாக இரட்டத்தனையாய் ஆகாரம் சேர்த்தார்கள் அப்பொழுது சபையின் தலைவர் எல்லாரும் வந்து அதை மோசேவுக்கு அறிவித்தார்கள் அவன் அவர்களை நோக்கி கத்தர் சொன்னது இதுதான் நாளைக்கே கத்தருக்குரிய பரிசுத்த ஓய்வு நாளாகிய ஓய்வு நீங்கள் சுட வேண்டியதை சுட்டு வேவிக்க வேண்டியதை வேவித்து மீதியாக இருக்கிறதையெல்லாம் நாளை மட்டும் உங்களுக்காக வைத்து வையுங்கள் என்றான் மோசை கட்டளையிட்டபடியே அதை மறுநாள் வரைக்கும் வைத்து வைத்தார்கள் அப்பொழுது நாறவும் இல்லை அதிலே பூச்சி பிடிக்கவும் இல்லை அப்பொழுது மோசை அதை இன்றைக்கு புசியுங்கள் இன்று கத்திருக்குரிய ஓய்வு நாள் இன்று நீங்கள் அதை வெளியிலே காண மாட்டீர்கள் ஆறு நாளும் அதை சேர்ப்பீர்களாக ஏழாம் நாள் ஓய்வு இருக்கிறது அதிலே அது உண்டாயிராது என்றார் ஏழாம் நாளில் ஜனங்களில் சிலர் அதை சேர்க்க புறப்பட்டார்கள் அவர்கள் அதை காணவில்லை அப்பொழுது கத்தர் மோசையை நோக்கி என் கட்டளையெல்லாம் எல்லாம் என் பெறமாண என் கட் அப்பொழுது மோசே மோ அப்பொழுது கத்தர் மோசே நோக்கி என் கற்றளைகளையும் என் பிரமாணங்களையும் கை கொள்ள எந்த மட்டும் மனதில்லாதிருப்பீர்கள் பாருங்கள் கத்தர் உங்களுக்கு ஓய்வு நாளை அருளபடியார் அவர் உங்களுக்கு ஆறாம் நாளில் இரண்டு நாளுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கிறார் ஏழாம் நாளில் உங்களில் ஒருவனும் தன் தன் ஸ்தானத்திலிருந்து புறப்படாமல் அவனவன் தன் தன் ஸ்தானத்திலே இருக்க வேண்டும் என்றார் அப்படியே ஜனங்கள் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார்கள் இசிறவில் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள் அது கொத்தமல்லி அளவாயும் வெண்மை நிறமாயும் இருந்தது அதன் ருசி தேனீட்ட பணிகாரத்திற்கு ஒப்பாயிருந்தது அப்பொழுது மோசே கத்தர் கட்டளையிட்ட காரியம் என்னவென்றால் நான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின போது வனாந்திரத்தில் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பத்தை உங்கள் சந்ததியார் பார்க்கும்படிக்கு அவர்களுக்காக அதை காப்பதற்கு அதிலே ஓர் ஒரு ஓமர் நிறைய எடுத்து வைக்க வேண்டும் என்றார் மேலும் மோசை ஆர்வனை நோக்கி நீ ஒரு கலசத்தை எடுத்து அதிலே ஒரு ஓமர் அளவு மன்னாவை போட்டு அதை உங்கள் சந்ததியாருக்காக காப்பதற்கு கத்தருடைய சன்னதியிலே வை என்றான் கத்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அது காக்கப்படும்படி நதை சாட்சி சன்னதியில் வைத்தான் இஸ்ரேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வரும் மட்டும் நாற்பது வருஷம் அளவும் மன்னாவை புசித்தார்கள் அவள் கானா தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள் ஒரு ஓமரானது எப்பாவிலே பத்தில் ஒரு பங்கு யாத்திராகமும் அதிகாரம் பதினேழு பின்பு இஸ்ரவேல் புத்தர் ஆகிய சபையார் எல்லாரும் கத்தருடைய கட்டளையின்படியே சீன் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணி ரெவிதேமிலே வந்து பாளையம் இறங்கினார்கள் அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது அப்பொழுது ஜனங்கள் மோசையிடையே வாதாடி நாங்கள் குடிக்கிறதற்கு எங்களுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்றார்கள் அதற்கு மோசே என்னோடு ஏன் வாதாடுகிறீர்கள் கத்தரை ஏன் பயிற்சியை பார்க்கிறீர்கள் என்றான் ஜனங்கள் அவ்விடத்தில் தண்ணீர் தவனமாயிருந்தபடியால் அவள் மோசைக்கு விரோதமாய் முறுமுறுத்து நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தவனத்தினால் கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர் என்றார்கள் மோசை கத்தரை நோக்கி கூப்பிட்டு இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன் இவர்களின் மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்றான் அப்பொழுது கத்தர் மோசையை நோக்கி நீ இசிறவில் மூப்பரில் சிலரை உன்னோடே கூட்டிக்கொண்டு நீ நதியை அடித்த உன் கோலை உன் கையிலே பிடித்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போ அங்கே ஓரேவிலே விலை நான் உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன் நீ அந்த கண்மலையை அடி அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார் அப்படியே மோசை இசிறவில் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான் இசிறவில் புத்திரர் வாதாடினது நிமித்தமும் கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறாரா இல்லையா என்று அவர்கள் கர்த்தரை பரீட்சை பார்த்தது நிமித்தமும் அவன் அந்த ஸ்தலத்திற்கு மாசா என்றும் மேரிபா என்றும் பெயரிட்டான் அமலேக்கியர் வந்து ரெவிதேமிலை தேமிலே யுத்தம் பண்ணினார்கள் அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடே யுத்தம் பண்ணு நாளைக்கு நான் மலையுச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான் யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கோடே யுத்தம் பண்ணினான் மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலையுச்சியில் ஏறினார்கள் மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள் அவன் தன் கையை தாழ விடுகையில் அமளிக்கு மேற்கொண்டான் மோசையின் கைகள் அசந்து போயிற்று அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள் அதன் மேல் உட்கார்ந்தான் ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள் இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையா இருந்தது யோசுவா அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் பட்டயக் கருக்கினாலே முறியடித்தான் பின்பு கத்தர் மோசே நோக்கி இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் சேவை கேட்கும்படி வாசி அமலேக்கை வானத்தின் கிழங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார் மோசே ஒரு பலிபடத்தை கட்டி அதற்கு எகோவா நிசி என்று பெயரிட்டு அமலேக்கின் கை கத்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக இருந்தபடியால் தலைமுறை தலைமறை தோறும் அவனுக்கு விரோதமே கத்தரின் யுத்தம் நடக்கும் என்றான் யாத்திராகமும் அதிகாரம் பதினெட்டு தேவன் மோசைக்கும் தமது ஜனமாக இசிறவேலுக்கும் செய்த யாவையும் கத்தர் இசுரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதையும் மீதியான் ஆசாரியனாயிருந்த மோசையின் மாமனாகிய எத்திரோ கேள்விப்பட்டபோது மோசையின் மாமனாகிய எத்திரோ மோசையினாலே திரும்பி அனுப்பிவிடப்பட்டிருந்த அவன் மனைவியாகிய சிப்புரா சிப்போராளையும் அவருடைய இரண்டு குமாரையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டான் ஆன் நான் அந்நிய தேசத்திலே பரதேசி ஆனேன் என்று மோசை சொல்லி ஒரு மகனுக்கு கெர்சோம் என்று பெயரிட்டிருந்தான் என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கெனை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டிருந்தான் மோசையின் மாமனாகிய எத்திரோ மோசையின் குமாரரோடும் அவன் மனைவியோடும் கூட அவன் பாலை மறைங்கியிருந்த தெய்வ பருவத்தினிடத்தில் வனாந்தரத்துக்கு வந்து எத்திரோ என்னும் உம்முடைய மாமனாகிய நானும் உம்முடைய மனைவியும் அவளோட கூட அவளுடைய இரண்டு குமாரரும் உம்மிடத்திற்கு வந்திருக்கிறோம் என்று மோசைக்கு சொல்லி அனுப்பினான் அப்பொழுது மோசையத்தன் மாமனாக்கு மாமனுக்கு எதிர்கொண்டு போய் அவனை வணங்கி முத்தம் செய்தான் ஒருவரை ஒருவர் சுக செய்தி விசாரித்துக் கொண்டு கூடாரத்துக்குள் பிரவேசித்தார் பின்பு மோசை கர்த்தர் இஸ்ரேவேலி நிமித்தம் பார்வோனுக்கும் எகிப்தியருக்கும் செய்த எல்லாவற்றையும் வழியிலே தங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தத்தையும் கர்த்தர் தங்களை விடுவித்து ரட்சித்ததையும் தன் மாமனுக்கு விவரித்துச் சொன்னான் கர்த்தர் இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்பித்து அவர்களுக்கு செய்த சகல நன்மைகளையும் குறித்து எத்திரோ சந்தோஷப்பட்டு உங்களை எகிப்தியரின் கைக்கும் பார்வோனின் கைக்கும் தப்பிவித்து எகிப்தியருடைய கையின் இருந்த ஜனத்தை விடுவித்த கத்தருக்கு ஸ்தோத்திரம் கத்தர் எல்லா தேவர்களையும் பார்க்கலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் அவர்கள் இடும் இடும்பு செய்த காரியத்தில் அவர்களை மேற்கொண்டார் என்று சொல்லி மோசேன் மாமனாகிய எத்திரோ சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் தேவனுக்கு கொண்டு வந்து செலுத்தினார் பின்பாரோனும் இஸ்ரேல் முப்பர் அனைவரும் வந்து மோசையின் மாமனுடனே தேவ சமூகத்தில் போஜனம் பண்ணினார்கள் மறுநாள் மோசை ஜனங்களை நியாயம் விசாரிக்க உட்கார்ந்தான் ஜனங்கள் காலமே துவக்கி சாயங்காலம் மட்டும் மோசைக்கு முன்பாக நின்றார்கள் ஜனங்களுக்கு அவன் செய்த யாவையும் மோசையின் மாமன் கண்டு நீர் ஜனங்களுக்கு செய்கிற இந்த காரியம் என்ன நீர் ஒன்றியாய் உட்கார்ந்திருக்கவும் ஜனங்கள் எல்லாரும் காலமே துவக்கி சாயங்காலம் மட்டும் உமக்கு முன்பாக நிற்க வேண்டியது என்ன என்றான் அப்பொழுது மோசையை தன் மாமனை நோக்கி தேவனிடத்தில் விசாரிக்கும்படி ஜனங்கள் என்னிடத்தில் வருகிறார்கள் அவர்களுக்கு யாதொரு காரியம் உண்டானால் என்னிடத்தில் வருகிறார்கள் நான் அவர்களுக்குள்ள வழக்கை தீர்த்து தெய்வ கட்டளைகளையும் அவருடைய பிரமாணங்களையும் தெரிவிக்கிறேன் என்றான் அதற்கு மோசேன் மா மாமன் நீர் செய்கிற காரியம் நல்லதில்லை நீரும் உம்மோடு இருக்கிற ஜனங்களும் தொய்ந்து போவீர்கள் இது உமக்கு மிகவும் பாரமான காரியம் நீர் ஒருவராய் அதை செய்ய உமாலே கூடாது இப்பொழுது நான் சொல்லை இப்பொழுது என் சொல்லை கேளும் உமக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன் தேவனும் உம்மோடை இருப்பார் நீர் தேவ சன்னிதிலே ஜனங்களுக்காக இரும் விசேஷ தேவைகளை தேவனிடத்தில் கொண்டு போய் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்கள் நடக்க வேண்டிய வழியையும் அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தும் ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாதார வெறுக்கவர்களுமான திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களை ஆயிரம் பேருக்கு அதிபதிகளாகவும் நூறு பேருக்கு அதிபதிகளாகவும் ஐம்பது பேருக்கு அதிபதிகளாகவும் பத்து பேருக்கு அதிபதிகளாக ஏற்படுத்தும் அவள் எப்பொழுதும் ஜனங்களை நியாயம் விசாரித்து பெரிய காரியங்களை பெரிய காரியங்கள் யாவையும் இடத்தில் கொண்டு வரட்டும் சிறிய காரியங்கள் யாவையும் தாங்களே தீர்க்கட்டும் இப்படி அவர்கள் உம்மோடை கூட இந்த பாரத்தை சுமந்தால் உமக்கு இலகுவாயிருக்கும் இந்த பிரகாரம் நீர் செய்வதும் இப்படி தேவன் உமக்கு கட்டளையிடுவதும் உண்டானார் உம்மாலே தாங்கக்கூடும் இந்த ஜனங்கள் எல்லாரும் தாங்கள் போகும் இடத்துக்கு சுகமாய் போய் சேரலாம் என்றார் மோசே தன் மாமன் சொல் கேட்டு அவன் சொன்னபடியெல்லாம் செய்தான் மோசே இஸ்ரவேலர் எல்லாரிலும் திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களை ஆயிரம் பேருக்கு அதிபதிகளாகவும் நூறு பேருக்கு அதிபதிகளாகவும் ஐம்பது பேருக்கு அதிபதிகளாகவும் பத்து பேருக்கு அதிபதிகளாகவும் ஜனங்கள் மேல் தலைவராக்கினான் அவர்கள் எப்பொழுதும் ஜனங்களை நியாயம் விசாரித்தார்கள் வருத்தமான காரியங்களை மாத்திர மோசையின் இடத்தில் கொண்டு வந்தார்கள் கா இன் சிறிய எல்லாம் தாங்களே தீர்த்தார்கள் பின்பு மோசையை தன் மாமனை அனுப்பிவிட்டான் அவன் திரும்ப தன் தேசத்துக்கு போய்விட்டான்